அழைத்தமைக்காக பேராசிரியர் பெஸ்கி அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். போன வாரம் முழுக்க நிறைய நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருந்தன, ஒவ்வொரு இடத்துல இருந்துட்டு இருந்தேன். இவர் அழைத்த உடனே நான் இங்கே வர வேண்டும் என்று நினைத்தேன். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஜனாதிபதியை உருவாக்கிய கல்லூரி தூய வளனார் கல்லூரி. நான் எல்லா இடங்களிலையும் சொல்லுவேன். அதாவது மற்ற இடங்களில் எல்லாம் ஆசிரியர்களை உருவாக்கியிருப்பாங்க, பேராசிரியர்களை உருவாக்கியிருப்பாங்க. டைட்டஸ் நான் சொன்னேன், அப்துல் கலாம் அவர்கள் படித்த அந்த இயற்பியல் வகுப்பறையை நான் பார்க்க வேண்டும் டைட்டஸ் என்று சொன்னேன். ராமநாதபுரத்தில் சுவாட்ஸ் மேல்நிலைப் பள்ளி என்கிற ஒரு பள்ளியில தமிழ் வழி பள்ளி கல்வி பயின்று கொண்டிருந்தவர் தான் கலாம் அவர்கள். அவருக்கு அவருடைய ஆசிரியர் பக்ஷி லட்சுமண சாஸ்திரி, ஐயாத்துரை சாலமன், இந்த ரெண்டு பேரும் சாப்பாடு கொடுத்து அவரை கொஞ்சம் கொஞ்சமா மோட்டிவேட் பண்ணி, நீங்கள் சென்று படிக்க வேண்டிய கல்லூரி எதுன்னு கேட்டா தூய வளனார் கல்லூரி என்று அவரை ஆற்றுவித்தது யாருன்னு கேட்டீங்கன்னா அவருடைய ஆசிரியர் பெருமக்கள். அவருடைய அக்னி சிறகுகள் என்கிற புத்தகத்துல இதை கலாம் அவர்களே பதிவு செய்திருக்கிறார். நான் ஒரு சாதாரண இயற்பியல் மாணவன். இன்னும் சொல்ல போனா கலாமோடு இயற்பியலிலே ஒன்றாக படித்த ஒருவர் திருநெல்வேலியிலே இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார். கிருஷ்ணா நரசிங்கம்னு சொல்லுவோம், பாளையங்கோட்டையில ஹைகிரவுண்ட் போற வழி. அங்க பேராசிரியர் ஸ்டீபன் இதே வகுப்பறையில அவரோடு ஒன்றாக பயின்ற எழுத்தாளர் சுஜாதா அவர்கள், பேராசிரியர் ஸ்டீபன் அவர்கள், அவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், படிக்கும் போது அவர் ஒரு பெரிய சிந்தனையான மாணவர் எல்லாம் கிடையாது, ஆனால் இந்த கல்லூரிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருடைய சிந்தனைகளை அவர் வளர்த்துக் கொண்டார். அன்பு தம்பி தங்கைகளே, இந்த தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா பணி வாய்ப்பு தமிழ். தமிழ் உங்களுக்கு பணி வாய்ப்பினை தர இருக்கிறது. முதல்ல அதுக்கு நீங்க நம்பணும். கெமிஸ்ட்ரி முடித்து விட்டு எம்ஏ தமிழுக்கு அப்ளிகேஷன் போடும்போது சொன்னாங்க, தமிழ் படிச்சு நீ தெருவில் நிக்க போறேன்னாங்க. நிறைய பேர் சொன்னாங்க. நான் சொன்னேன், தெருவில் நிற்கும் போது நான் உங்களிடம் வந்து நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொன்னேன். சொன்னாங்க, நம்ப மாட்டீங்க, எம்ஏ முடித்த நாலாவது பருவத்திலே நெட்டு தேர்வு நான் தேர்ச்சி பெற்று விட்டேன். பெஞ்சமினுடைய வீட்டில் உட்கார்ந்து படிப்போம். எம்பில் படித்துக் கொண்டிருக்கும் போது சதகத்துல்லா அப்பா கல்லூரியில வேலை கிடைத்து விட்டது. வேலை இல்லாமல் ஒரு நாள் கூட நான் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டா தமிழ். 98 ஜூலை மாசம் 10ஆம் தேதி நான் வேலைக்கு சென்றேன். 9ஆம் தேதி ஜூலை மாசம் 98ஆம் தேதி வரைக்கும் நான் சவேரியார் கல்லூரியினுடைய மாணவன். கெமிஸ்ட்ரி படித்திருந்தால் கூட நான் இந்த வேலைக்கு போயிருப்பேனான்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் தான். என்னுடைய பணியினுடைய 27வது ஆண்டிலே நான் இருந்து கொண்டிருக்கிறேன். தம்பி தங்கைகள், 27வது வருஷம். இந்த பேரும் இந்த புகழும் இன்றைக்கு நான் பெற்றிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், இலங்கைக்கு போயிருந்தோம் கடந்த மே மாசம் 15ஆம் தேதி 20ஆம் தேதி வரைக்கும். யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிச்சு கொழும்பு வரைக்கும் நாங்கள் பயணம் செய்தோம். எல்லா இடங்களிலும் பேசினோம் என்றால் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ் தான். நீங்கள் தமிழை நம்பினால் தமிழ் உங்களை நம்பும். அதுதான், அதை சொல்வதற்காக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இன்றைக்கு பிஏ தமிழ் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கான வாய்ப்புகள் என்னென்ன, இந்த புத்தகத்துல 80 பக்கங்கள்ல நான் அதை தான் நான் முதல்ல சொல்லியிருக்கிறேன். முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசு வேலைக்கு செல்ல வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ளாக வர வேண்டும்.
கல்லூரி நாங்கெல்லாம் படித்துக் கொண்டிருக்கும் போது ஐக்கப் என்கிற ஒரு இயக்கத்தினுடைய தீவிரமான உறுப்பினர்களாக நாங்கள் இருந்தோம். நானு, கேப்ரியல் மகாத்மா, ஒவ்வொரு வாரமும் பாத்தீங்கன்னா அறை எண் 31ல சமூக சீர்திருத்த கூட்டங்கள் எல்லாம் நிறைய போடுவோம். அப்ப பெப்சி கோலா கம்பெனி திருநெல்வேலிக்கு வந்தது, அதை தொடர்பான கூட்டங்கள், அதே மாதிரி காவிரி பிரச்சனை, இந்த சமூக சிந்தனையை எல்லாம் பெற்றது எங்கன்னு கேட்டீங்கன்னா ஜெசுவிட் ஃபாதர்ஸ் தான். அதெல்லாம் சொன்னேன், ஃபாதர் இன்னாசி முத்து அவர்களை மட்டும் நான் சந்திக்கவில்லை என்று சொன்னால் வாழ்க்கையில நான் எப்படி மாறி இருப்பேன் என்று தெரியாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், வழிகாட்டிகளை விட வாழ்ந்து காட்டிகள் உன்னதமானவர்கள் என்று சொல்லுவேன். வழிகாட்டுறது ரொம்ப ரொம்ப சாதாரணம். இன்னைக்கு தந்தையாக வந்து முதல்வர் தந்தையாக உங்களிடம் பேசிவிட்டு சென்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் சவேரியார் கல்லூரியினுடைய நூற்றாண்டு விழாவை பார்ப்போற்றக்கூடிய வகையில நடத்தினாங்க. அங்கே எங்களுடைய வகுப்பு தோழர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா விஜய் ஆண்டனி. எங்க பிசிக்ஸ் நாங்க, அவர் வந்து பிசிக்ஸ் படித்தார், நாங்க கெமிஸ்ட்ரி படிச்சோம். கம்பைன் வகுப்புக்கு நாங்க மேல போவோம், ரெண்டாவது மாடிக்கு போவோம். அந்த விஜய் ஆண்டனியினுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, அவர் பேசும்போது நூற்றாண்டு விழாவுக்கு வந்திருந்தார் சவேரியார் கல்லூரிக்கு. அப்ப சொன்னார், நான் படித்த இயற்பியலினுடைய 32 பாடங்களிலும் நான் தேர்ச்சி பெறவில்லை, வாஷ் அவுட். அத்தனை பாடமும் தமிழ் இங்கிலீஷ் உட்பட 32 பாடமும் தேர்ச்சி பெறாத ஒருவர் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த நடிகராக, இசையமைப்பாளராக இன்றைக்கு அவர் வந்திருக்கிறார் அப்படின்னா கேட்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய தனித்திறன்கள் என்ன என்பதை நீங்கள் கண்டுகொள்ளுங்கள். உங்களுக்கு பிடிச்ச வேலையை வந்து நீங்கள் பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் நீங்க வேலை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப எனக்கு பிடித்த வேலை என்பது என்னன்னு கேட்டா கல்லூரியிலே பாடம் நடத்துவது. அந்த வேலையை நான் தேர்ந்தெடுத்த காரணத்தினால வகுப்புல போய் நீ இப்ப 5 மணி நேரம் நீங்க இப்ப பேசணும்னு சொன்னா கூட நான் 5 மணி நேரம் எந்த தயாரிப்பும் இல்லாமல் இப்ப ஆரம்பிச்சு ஏறக்குறைய 5:30 மணி 6 மணி வரை என்னால் பேச முடியும். இந்த திறனை எங்கே பெற்றோம் என்றால் எங்களுடைய கல்லூரியினுடைய வகுப்பறையிலே பெற்றோம். இதுக்கு வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா மென்திறன் சொல்றோம். நீங்க வேலை வாய்ப்புக்கு செல்வதற்கு முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, பிஸ்கி சார் சொன்னாங்க, நிறைய கம்பெனிஸ் வந்து இங்க வராங்க. இன்னைக்கு யூடியூப் நிறைய நடத்தக்கூடியவங்க எல்லாம் வந்து என்ன கேட்கறாங்கன்னா, கண்டென்ட் ரைட்டிங் என்கிற ஒரு துறை தனியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் விகடன் மாணவர் நிருபர்களை சதகத்துல்லாப்பா கல்லூரியின் சார்பில் உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். இந்த வருஷம் 3 பேர் உருவாக்கணும். இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பயிற்சியில் அவர்கள் தரும்போது முதல்ல அவங்க கத்துக் கொடுக்கிறது என்னன்னா கண்டென்ட் ரைட்டிங். ஒரே வேற ஒண்ணும் இல்லை, ஒரே ஒரு சம்பவம் நடக்கிறது. அந்த ஒரு சம்பவத்தை 4 பேப்பர்ல பாத்தீங்கன்னா 4 விதமா இருக்கும். தினகரன்ல வேற விதமா இருக்கும், தந்தியில வேற விதமா இருக்கும், ஹிந்துல வேற விதமா இருக்கும், தினமணியில வேற மாதிரி இருக்கும். நடந்த சம்பவம் ஒன்று, அதை 4 பேரும் 4 விதமாக எப்படி எழுதுகிறார்கள் என்று நீங்கள் உற்று கவனித்து விட்டால் நீங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெற்று விடுவீர்கள். நமக்கு தேவையான ஸ்கில் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று எழுத்தாற்றல், இன்னொன்று பேச்சாற்றல். பிழை இல்லாமல் நீங்கள் எழுத வேண்டும் என்று சொன்னால் ஒரு புத்தகத்தை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அன்பு கூர்ந்து அந்த புத்தகத்தை வாங்கி கையிலே வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் மேல்வரி சட்டமாக இருக்கக்கூடிய புத்தகம். நல்ல தமிழ் எழுதலாம் என்கிற புத்தகம், ஆக்கி பரந்தாமனாருடைய புத்தகம். நீங்கள் குறிச்சு வச்சுக்கோங்க. இன்னைக்கும் கூட எனக்கு சந்தேகம் வந்துடும், திடீர்னு தந்த பலகையா தந்த பலகையா என்கிற சந்தேகம் ஐயம் வந்தது என்று சொன்னால் அந்த புத்தகத்தை எடுத்து நான் பார்ப்பேன். மருந்து கடையா மருந்து கடையா என்கிற ஐயம் வந்துவிட்டால் அந்த புத்தகத்தை எடுத்து பார்க்கும்போது அவர் அழகாக அதற்கு விளக்கம் தந்திருப்பார். பிழை இல்லாமல் நீங்கள் எழுத வேண்டும். எப்போ எழுதினாலும் சரி, தமிழ் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நீங்க வேலைக்கு போக போறீங்கன்னா ஒரு பக்கத்துல உங்களுடைய பயோடேட்டா கேட்பாங்க. அந்த பயோடேட்டால ஒரு ஒற்றுப்பிழை கூட இருக்கக்கூடாது. வல்லெழுத்து எங்க மிக வேண்டுமோ அங்கே மிக வேண்டும், எங்க மிகக்கூடாதோ அங்கே மிகக்கூடாது. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தமிழ் பயிலக்கூடிய மாணவர்கள் நீங்கள் உங்களுடைய வகுப்பறையிலே பேராசிரியர்கள் பேசக்கூடிய தமிழ் நிகழ்ச்சி தொகுப்பு தந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரியினுடைய உச்சரிப்பு, அவர்களுடைய குரலினுடைய ஏற்ற இறக்கங்கள் அதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். வரவேற்புரையாற்றிய அம்மாவினுடைய அந்த உச்சரிப்பு அதை கேட்டுக்கொண்டிருந்தேன். பெஸ்கியினுடைய தனித்துவமான உரையை கேட்டுக்கொண்டிருந்தேன். பெஞ்சமின் அவர்கள் அதே மாதிரியாக பேப்பர் மடிச்சு வச்சு அவர் பேசிக் கொண்டிருந்தார், அதை கேட்டுக்கொண்டிருந்தேன். எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு போல கிடையாது, ஒரே துறையில தான் இருக்கிறாங்க, ஆனா ஒரே மாதிரி பிரசன்டேஷன் கிடையாது. அதுக்கு பேரு வெளிப்பாட்டியல் என்று சொல்லுவோம். வெளிப்பாட்டியல் என்று சொன்னால் நான் ஒரு பாரதியார் கவிதையை சொல்வதற்கும் பெஸ்கி சொல்வதற்குமான வேறுபாடு இருக்கிறது. நல்லதொரு வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே அப்படிங்கிறது என்னுடைய ஸ்டைல். அப்படின்னா பெஸ்கி வந்து வேற விதமா அந்த அதே கவிதையை சொல்லுவார். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருவர் சொல்லக்கூடிய முறை என்பது இன்னொருவர் சொல்லக்கூடிய முறையிலிருந்து வேறுபட்டது. அதாவது கொரோனா காலகட்டத்தில் எப்போதும் பேசி பேசியே பழகி போன ஆசிரியர்களுக்கு பேச முடியலன்னு தலை வெடிச்சிடும். அப்போது நான் ஆரம்பித்ததா என்னன்னு கேட்டீங்கன்னா, மகா தமிழ் என்கிற என்னுடைய காணொலி தளம். எங்க வீட்டையே நான் ரெக்கார்டிங் ஸ்டுடியோவா மாற்றினேன். என்னுடைய லைப்ரரி ஒரு 2000 புத்தகங்கள் வச்சிருக்கிறேன். அந்த 2000 புத்தகங்கள் என்னுடைய பின்னால் இருந்து கொண்டு இடது பக்கம் பாத்தீங்கன்னா மகா தமிழுடைய இதெல்லாம் போட்டு தினந்தோறும் நான் தன்னம்பிக்கை செய்திகள், ஜென் கதைகள், அம்பேத்கருடைய சிந்தனைகள், அதே போன்று பாரதியாருடைய சிந்தனைகள் என்று எல்லாவற்றையும் நான் பேச தொடங்கினேன். நீங்க பாத்தீங்கன்னா இணையத்துல போய் நீங்க சவுந்தர மகாதேவன் தேடினீங்கன்னா இன்னைக்கு அது ஒரு கலெக்ஷன் ஆயிடுச்சு. அப்ப என்னன்னு கேட்டா, தமிழ் பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கணினி அறிவு என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பணி வாய்ப்புக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த புத்தகத்தை கணினியினுடைய உதவி இல்லாமல் என்னுடைய ஐபோன்ல அதனுடைய ஸ்கிரீன் இருக்குல்ல, தொடுதிரையினுடைய இதை வச்சுட்டு விரலை வச்சு எழுதுவோம். இப்ப நான் அங்கிருந்து இங்க வரைக்கும் வந்து கொண்டிருக்கும் போது வந்தே பாரத்தினுடைய அந்த நல்ல விஷயங்கள் முழுக்க எனக்கு பிடிச்சிருந்தது. பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ல விறுவிறுன்னு எழுதி அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி நேரா என்ன பண்ணிட்டேன், போஸ்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கு பெரிய கணிப்பொறியோ அல்லது லேப்டாப்போ எல்லாம் தூக்கி கொண்டு வர வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. இந்த புத்தகம் முழுக்க செல்போனினுடைய தொடுதிரையில இந்த விரலை வச்சு எழுதுறதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
அதுதான் உண்மை. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, டெக்னாலஜி என்கிற தொழில்நுட்பத்தை தமிழ் மாணவர்கள் நீங்கள் கைப்பற்ற வேண்டும். முதல்ல நீங்க பண்ண வேண்டிய வேலை என்னன்னு கேட்டா, யூனிகோட் என்று சொல்லப்படுகிற ஒருங்குறியில தட்டச்சு செய்வதற்கு நீங்கள் பழகுங்கள். இன்னைக்கு அப்படி பழகாம தான் நாங்க இப்ப சீரழிஞ்சிட்டு இருக்கோம். இப்போ இந்த விரல வச்சு எழுத வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஒருவேளை பெஸ்கி சாருக்கு வந்து தட்டச்சு தெரிந்திருந்ததுன்னு சொன்னால் என்னை விட விரைவாக அவர் புத்தகங்களை உருவாக்கி விடுவார். உட்கார்ந்து எழுதி அதை பேஸ்ட் பண்ணி மாத்தி கொண்டு போறதுக்கு அதுல சில இடர்பாடுகள் இருக்கிறது. ஆனால் தட்டச்சு செய்வதற்கு நீங்கள் பழகிவிட்டீர்கள் என்று சொன்னால் நீங்க எந்த தேர்வை வேண்டுமானாலும் முடித்து விடலாம். இப்ப கூட போட்டித் தேர்வு தமிழ் என்கிற அடுத்த புத்தகத்தை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். அது டான்ஸ்கில 4 யூனிவர்சிட்டியினுடைய பாடத்திட்டமாக வைத்திருக்கிறார்கள். இதுல என்ன செய்தியை நான் சொல்லியிருக்கிறேன் என்றால், முதல் பாயிண்ட் அதான் சொல்லியிருக்கிறேன், மென்திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சாஃப்ட் ஸ்கில் என்ன? மேடையில வந்து உங்களால் நிகழ்ச்சி தொகுப்பு பண்ண முடியுமா? அது மென்திறன். ஒரு வரவேற்புரை கொடுக்க முடியுமா? அது மென்திறன். அவர் சொன்னார் இல்லையா, அழகான ஒரு அறிமுக உரை கொடுத்தார் இல்லையா, அது மென்திறன். அருட்தந்தை அவர்கள் கொடுத்தாங்க இல்லையா தலைமை உரை, அது ஒரு மென்திறன். அப்ப நாளைக்கு நீங்கள் ஒரு துறை தலைவராகவோ அல்லது யூனிவர்சிட்டியினுடைய ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டாகவோ அல்லது வைஸ் சான்சலராகவோ நீங்கள் மாறும்போது எழுத்தும் பேச்சும் இல்லாமல் உங்களால எதுவுமே பண்ண முடியாது. அப்ப அந்த நேரத்துல போய் நான் எழுதியிருக்கிறது சரியா தவறா நீங்க பாருங்கன்னு சொல்லி இன்னொருத்தர்ட்ட கொடுத்தோம்னா அவங்க ஊர் முழுக்க தப்பா நினைச்சிருவாங்க. சாருக்கு இக்கு இச்சு எங்க வரும்னு சாருக்கே தெரியாது, இந்த லட்சணத்துல இவர் வந்து தமிழ் துறை தலைவராக சதகத்துல்லா கல்லூரியில் இருக்கான்னு சொல்லி தப்பா நினைச்சிருவாங்க. அப்ப நமக்கு முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய ஆளுமையை நம்முடைய கையிலே வைத்திருக்க வேண்டும் என்றால் மொழி நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். நீங்க அவங்க சொன்னாங்க இல்லையா, அம்மா சொன்னாங்க இல்லையா, தமிழை போன்ற ஒரு மொழியை நீங்கள் உலகத்திலே பார்க்க இயலாது. 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கியத்தில் ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய கவிதைகள், புது கவிதைகள் வரைக்கும் தமிழிலே இருக்கிறது. பார்க்கிறோம். கருங்கண் தாக்களி பெரும்புரிது உற்றன கைமை உய்யா காமர் மந்தி கல்லாவன் பிறர் கிளை முதல் சேர்த்து ஓங்குவரை அடுக்கத்து பாய்ந்து உயிர் சகுக்கும். இது எழுதப்பட்டு 2000 வருஷம் ஆகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜென் கவிதைகள் எழுதப்பட்டு சில 10 ஆண்டுகள் ஆகிறது. ஜென் கவிதைக்கும் இடம் இருக்கிறது, நம்முடைய சங்க இலக்கியத்திற்கும் இடம் இருக்கிறதுன்னு சொன்னா விரல் நுனியில பாடல்களை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். எந்த நிமிஷம் அவர் வந்து இப்ப திடீர்னு கூப்பிட்டு நீங்க பணி வாய்ப்பு தமிழ் நீங்க பேச வேண்டாம், சங்க இலக்கியம் பத்தி பேசுங்கன்னு சொல்லிட்டார் அப்படின்னா, நான் இல்ல பெஸ்கி, நான் என்னால முடியாது, நான் தயாரிக்கணும்னு சொன்னேன்னு சொன்னா அது அவமானமா இருக்கும். பல்லுயிர் பெருக்கம் நான் பார்த்தேன், வரும்போது பார்த்தேன், பயோடைவர்சிட்டி பார்க்கிறோம், ஆளுமை மேம்பாடு பார்க்கிறோம். அதே மாதிரியாக இன்றைக்கு நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு இந்த சாஃப்ட் ஸ்கில் என்று சொல்லப்படுகிற மென்திறன் இதை பார்க்கிறோம். ஒரு தமிழாசிரியராக நீங்கள் நாளை வரும்போது உங்களுடைய மாணவர்கள் வெறும் நோட்டு பேனா வைத்துக் கொண்டு எழுதக்கூடிய மாணவர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள். மாறாக அவங்க எல்லாருடைய கையிலும் தமிழினுடைய இன்றைக்கு நவீன இலக்கியங்களை எல்லாம் எதுல படிச்சுட்டு இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து கிண்டில்ல படிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு பெரிய நூலகத்தை இன்றைக்கு செல்போன்களுக்குள்ளாக அடக்கி வைத்திருக்கிறோம். அதாவது tamilvu.org என்கிற ஒரு இணையதளம் இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான நூல்கள் அதற்குள்ளாக இருக்கிறது. திடீர்னு வினாத்தாள் எடுக்கணும்னு சொல்லி எனக்கு வரும் அங்கிருந்து. அந்த நூல்கள்லாம் தேடி போய் அலைஞ்சோம்னா அந்த நூல்கள்லாம் இப்போ உள்ள நூல்கள் கிடையாது.
அந்த நூல்கள் சாவேசுடைய நூலோ அல்லது டாக்டர் மு. வரதராசனாருடைய நூலோ தேடி அலையணும்னா அது எங்க போய் அலையிறது? அப்ப என்ன செய்வேன்னு கேட்டீங்கன்னா, அந்த இணையதளத்துக்குள்ளாக போய் டாக்டர் சாவேசு அப்படின்னு போட்டு அந்த புத்தகத்தை போட்டு PDF அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸ்கிரீன்ல அந்த புத்தகம் வந்து விடுது. இது மாதிரி 10 விண்டோ ஆரம்பத்தை வைத்துக்கொண்டு 10 விண்டோல அந்த புத்தகங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு வினாத்தாள்கள் எடுக்க ஆரம்பிக்கும். அப்ப தமிழ் மாணவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் கணினி கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அன்பு கூர்ந்து நீங்கள் போய் ஒன்று சாதாரண விஷயம், வேர்டு நீங்க டைப் பண்ணுங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அல்லது எக்ஸல் படிங்க. இந்த ரெண்டே ரெண்டு வைத்துக்கொண்டு நீங்கள் இன்றைக்கு மீடியாக்குள்ள போக முடியும். இன்னைக்கு மீடியா.